அவரப்பருப்பு குழம்பு வைக்க போகிறோம். அதனால் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, மூணு தடவை அவரப்பருப்பு எடுத்து கால் கிலோ பருப்பு எடுத்து கொதி வந்தோடனே இதில் போட்டிருக்கேன். கரண்டி வருங்க, ரொம்ப சூடாக இருக்குது பாருங்கள். சட்டியில் போட்டிருக்கேன். இப்போ தான் வெந்துட்டுருக்கு. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன், ஏன்னா சீக்கிரம் வேகட்டுன்னு சொல்லிட்டு கல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூன் கல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா வேகட்டுன்னு. நல்லா வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே தேவையான பொருட்களெல்லாம் எடுத்து செய்யலாம். வச்சுட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். வேகட்டும். பாருங்கள், நம்ம எண்ணெய் ஊற்றுனால பருப்பு நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், பருப்பு தாளிச்சு விட்டுறலாம். தாளிச்சு விட்டுறலாம். கல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு சின்ன சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயம், அதே நீள்வா சின்ன பொடியாக கட் பண்ணிக்கிறேன், அது போட்டுடலாம். நாலு வரமிளகா கிள்ளி வச்சுக்க போட்டுடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு தக்காளி நீள்வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்க போட்டலாம்.
உப்பு தேவையான அளவு, சளி பிடிச்சிருச்சு. மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் கொஞ்சம் போடலாம். எந்த பருப்பு செஞ்சாலும் சரி கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுருங்க. அடுப்பு சிம்மில் வச்சு மூடி போட்டு மூடிடலாம். பாருங்க, இன்னும் இன்னும் ஒரு நிமிஷம் வணங்கட்டும். ஏன்னா தக்காளி அப்படியே கெட்டியாகவே இருக்குது, கொஞ்சம் தான் மசிஞ்சிருக்கு. நல்லா ஒரு நிமிஷம் வணங்கட்டும், நல்லா வணங்கட்டும். போட்டாலும் மூடிடலாம். மூணு பல்லு பூண்டு, ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் கொத்தமல்லி, கால் ஸ்பூன் மிளகு போட்டு நல்லா இடித்து வச்சுருக்கேன், போட்டுடலாம். நம்ம வந்து பருப்பு கடைய போகிறதில்ல, ஏன்னா நல்லா மசியத்தை வேக வச்சுருக்கோம். அதனால் வெந்த வெந்து வெந்ததுனாவே கரெக்டாக இருக்கும். நம்ம இப்போ காய் வெந்ததுனாவே ரெடி ஆயிரும். ரொம்ப எல்லாம் மசியெல்லாம் வேக வைக்கிறதே இல்லை, கடைய போகிறதில்ல, மற்ற வச்சு கடைய போகிறதில்ல. அதனால் அதனால தான் தக்காளி நல்லா மசிய வேக வைக்கிறேன். இந்த ஸ்டேஜில் இடித்து வச்சு மிளகு சீரகம் ஒன்று ரெண்டாக இடித்து வச்சுக்க அது போட்டலாம். நீங்கள் காரத்தை பார்த்துட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி மிளகுத்தூள் மிளகு சேர்த்துக்கோங்க. நான் கால் ஸ்பூன் மட்டும்தான் சேர்த்துக்கிட்டேன், ஏன்னா வரமிளகா சேர்த்திக்கிறனால. இல்லைன்னா மிளகுலேயே பண்ணிடுவேன். நாலு கத்திரிக்காய், நான் அஞ்சு கத்திரிக்காய், சின்ன சின்ன கத்திரிக்காய், அதை நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். நான் வெள்ளை கத்திரிக்காய் தான் போட்டிருக்கேன். உங்கள் கைக்கு உங்களுக்கு எந்த வெள்ளை எந்த காய் கிடைக்குதோ அந்த காய்க்கு போட்டுக்கோங்க. நம்ம பருப்பு வேக வச்சதை ஊற்றிடலாம்.
வேகட்டு பார்க்கலாம். இந்த கொதி வரும்போது உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இந்த கொதி வரும்போது உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குது, அதனால தான் நான் இது பண்ணல. நீங்கள் உப்பு பத்தலை இல்லை காரம் பத்தலை அப்படின்னா நீங்கள் சாம்பார் பொடி இருந்ததுன்னா சாம்பார் பொடி கூட போட்டுக்கலாம். நான் சாம்பார் பொடி எதுவுமே சேர்த்தலை. இன்னொரு பத்து நிமிஷம் வேகட்டும். அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்துடும். பருப்பு பாருங்கள் எந்தளவுக்கு கெட்டியாகி இதாக இருந்துக்குதுன்னா நம்ம கிடையவே தேவையில்லை. அதுலேயே பாருங்கள் பருப்பு காய் நல்லா வெந்துருச்சு. உனி நம்ம வந்து புளி ஒரு துண்டு, சின்ன துண்டு புளி எடுத்திருக்கேன். எனக்கு புளிப்பு அதிகமாக இருக்கும். இதில் கரும்புளி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எந்த புளி இருக்குதோ அதை சேர்த்திக்கோங்க. நம்ம கத்திரிக்காய் எப்போவுமே அவரைப்பருப்புக்கு கொஞ்சம் புளி ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். அதனால தான் நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி புளி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பருப்பு தண்ணி இருந்ததுன்னா அதுலேயே இது பண்ணிக்கலாம். நான் பருப்பு தண்ணி இல்லை, அதனால் நான் வந்து க அளவாக தான் தண்ணி வச்சுருந்தேன். நான் தண்ணியெல்லாம் எக்ஸ்ட்ரா ஊற்றலை. உங்கள் பருப்பு வெந்த தண்ணி இருந்ததில்ல அதே தான், அதே ஊற்றி பருப்பு வேக வச்சு எடுத்துருக்கேன். இந்த புளியை கசக்கி மசிஞ்சாச்சு ஊற்றிடலாம். புளி கரைசலை ஊற்றிக்கலாம். ஒரு கொதி வந்தால் போதும், அதிகமாக வர தேவையில்லை. ஏன்னா அந்த புளி வச்சு கரைசல் வந்து அதில் போய் மிங்கிள் ஆகணும், அதனால தான். நல்லா கொதி வரட்டு பார்க்கலாம். பாருங்கள் பருப்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கெட்டியாக வேணும்னா இன்னும் கெட்டியாக வச்சுக்கோங்க. இதே இருக்க இருக்க கெட்டியாயிரும். இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.